Home tour உங்களுக்கெல்லாம் காட்டலான்னு பார்த்தா வேணாம் வேணான்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி விடுற மாதிரி இல்லை. நம்ம Chennai யில் இருக்கிற இப்போ நம்ம வந்தால் எந்த வீட்டில் ஸ்டே பண்ணுறோம் அப்படின்னு ஒரு வீடு சின்ன பார்வை பார்க்கலாமா? வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். ஆக்சுவலி இப்படியே செல்ஃபி போடாமல் பாலாவை நம்ம வீடியோ எடுக்க சொல்லலாம். நம்ம உள்ளே போய் காட்டலாம் வாங்க. பட்டாசு வெடி சவுண்டு கேட்குது. எல்லாரும் நம்ம வீட்டுக்கு வாங்க. உள்ள வீடியோ வந்து சின்ன வீடியோவாக தான் இருக்கும். பார்த்துட்டு வீடு எப்படி இருக்குன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ வாங்க உள்ள போகலாம். வந்துட்டீங்களா? உள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்குற அளவுக்கு தான் இருக்கும் ஹால். இது இதில் வந்து ஒரு சோஃபா போட்டிருக்கு. நம்ம ரூம் வந்து சிங்கிள் பெட்ரூம் தான் இங்கே. அதனால வந்து ஹால்லையே நான் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வச்சிருக்கேன். அது மாதிரி இந்த ஸ்பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் இருக்குது. அப்படியே திரும்பினீங்க அப்படின்னா இங்கே வந்து டிவி இருக்கு. அப்படியே திரும்பி திரும்பினீங்கன்னா இங்கே கேலண்டர் இருக்கு. ஆக்சுவலி நமக்கு இங்கே வந்தால் ஸ்டே பண்ணுறதுக்கு மூணு வாரத்துக்கு ஒரு மாதத்துக்கு என்ன ரெக்குயர்மெண்ட் திங்ஸ் வேணுமோ அது மட்டும் தான் வச்சுருக்கோம். ஓவரால் வியூ வந்து இப்படி தான் இருக்கு. ஓரத்தில் ஷூஸு ஸ்லிப்பர்ஸு அது ஸ்டாண்டு கிடையாது. ஏய் இங்கே வாங்க நான் காட்டுறேன். எல் ஒரு நிமிஷம். ஆக்சுவலி இது வந்து பார்த்தீங்கன்னா நான் சின்ன வயசுல இருக்கும்போது இருந்த என்ன சொல்லுவாங்க ரைட்டிங் டேபிள். நானும் வந்து இது நல்லா ப்ராப்பராக க்ளீன் பண்ணி பெயிண்ட் போட்டு வைக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி உங்க கூட வந்து சும்மா ஷேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி என்னோட மெமோரியஸ், சைல்ட்ஹுட் மெமோரியஸ்ல அந்த சொல்லுவாங்க ரைட்டிங் டேபிள் வந்து ரொம்ப முக்கியமான ப்ரீஷியஸ் ஆனதுன்னு சொல்லிட்டு இந்த இந்த வீட்டில் வச்சிருக்கேன் நான். ஏங்க சொல்ல விட மாட்டேங்க, இப்படி எப்படி கை காட்டுறாங்கங்க அவங்க. பார்க்கலாம். உள்ள வாங்குங்க, வாங்க சீக்கிரமா. இதுதான் நம்மளோட கிச்சன். இங்க பாத்தீங்கன்னா நம்ம மாதிரியே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் ரெண்டு வாரம் மூணு வாரம் யூஸ் பண்றவங்களுக்கு நான் ஒரு டிப்ஸ் கொடுப்பேன். இந்த பாத்திரம்லாம் ரொம்ப கட்டி கட்டி வச்சுட்டு போனோம்னா வந்த உடனே எடுத்து எதை யூஸ் பண்றதுன்னு தெரியாததால ரொம்ப நீடடா இருக்கிற திங்ஸ் இங்கேயே வச்சுட்டு போயிடுறது. வந்த உடனே எடுத்து ஒரு வாஷ் பண்ணிட்டு யூஸ் பண்ணிப்பேன். ஓகேங்களா? இங்க பாத்தீங்கன்னா நமக்கு தேவையான இந்த கட்லரி ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கு. அப்புறம் இது வந்து இதுக்குள்ள என்ன இருக்குன்னு நான் அப்புறமா நான் உங்களுக்கு காட்டுறேன் அடுத்த வீடியோல. ஏன்னா நான் இப்போ ஒரு ரெசிபி ஷூட் பண்ணுவேன், அந்த வீடியோல காட்டுறேன். அப்புறம் நம்மளோட சாமி பூஜை அறை. இது ஒரு ரோ மட்டும் வச்சிருக்கேன். சரி வந்தா நம்ம ராத்திரி தானே வந்து யூஸ் பண்றோம் அப்படின்றதால இங்க பூஜை அறை. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இது வந்து கவுண்டர் டாப் இவ்வளோதான் இருக்கும். இங்க பாத்திரம் தேய்ச்சேன்னா இந்த பக்கம் கவுத்திக்கலாம். அப்புறம் இங்க வந்துட்டு ஸ்டவ் இருக்கு.
நான் இங்கே வரும்போது எப்படி ஆ ஆமாம், ஆட்டோமேட்டிக் ஸ்டவ் இப்படி பற்ற வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி எரியும்.
Automatic stove Saudi automatic stove சொல்லு.
இப்போ அது சொல்லணுமா? சொல்லியாச்சு, சரிங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம தட்டுலாம் வந்து ட்ரை ஆன உடனே எடுத்து இங்கே வச்சுப்பேன். நான் எதுக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக அப்படி மேலே காமிக்கிறேன் அப்படின்னா, திங்ஸ்ன்னு பார்த்தா வந்தால் நம்ம ரெண்டு மூணு வாரத்துக்கு இவ்வளோ தான் இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து நான் கண்டிப்பாக காட்டணும் என்னோட ரெண்டு வாரத்துக்குள்ள மசாலா இதை எப்படி நான் யூஸ் பண்ணுறேன்னு நான் ஒரு ட்ரிக்கோட காமிக்கிறேன். இப்போ இவ்வளோ தான் வாங்கி வச்சுருக்கேன். இதை பிரிச்சுட்டேன் அப்படின்னா இது உள்ளேயே போட்டு வச்சுப்போம் நம்ம. நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். மிள மிளகா பொடி, மசாலா, மிளகா மிளகாத்தூள் மட்டும் நான் அங்கேருந்து கொண்டு வந்தேன், அங்கே வச்சுருந்ததை. மற்றது எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வாங்கிக்கிட்டேன். பாருங்க, இந்த ஒரு டப்பா மிளகாத்தூள் சவுதியிலேருந்தே கொண்டு வந்தாச்சு. சர்க்கரை என்னென்ன ஐட்டம் கொட்டி வைப்பேன்னா, சர்க்கரை, காஃபி தூள், டீ தூள், உப்பு, எண்ணெய். அது தவிர மற்ற எதையுமே வந்து டப்பா போடுறது இல்லை. நம்ம டக்குன்னு கிளம்பணும்னா கட கட கடன்னு எல்லாத்தையும் இது வந்து எடுத்துட்டு அந்த நாலு டப்பாவை தேய்ச்சிட்டு எல்லாத்தையும் கம்ப்ளீட் ட்ரை ஆக்கிட்டு மேலே பேப்பர்ஸ் அந்த மாதிரி போட்டு கிளம்பிடுவோம். இன்னும் ஏதோ ஒன்று உங்ககிட்ட ஷேர் பண்ண நினச்சேன். ஆமாம், இது பார்த்தீங்கன்னா நம்மளோட அக்வா. இது வாங்கி ஒரு மூணு வருஷம் ஆக போகுது. நான் ஏன் இப்போ ஸ்பெசிஃபிக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, சில பேர் இது வேஸ்ட்டுன்னு நினைப்பாங்க. பட் எங்களுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வந்தோன்னா ஒரு க்ளீன் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் கேட்கும் போது என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, இல்லை இல்லை அதெல்லாம் வேண்டாம், இது அது இதுக்கு வேஸ்ட் வேஸ்ட் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு வந்து ரொம்ப யூஸ் ஆகுதா? நீங்கள் சொல்லுங்கள், வீடியோவில் சொல்லுங்கள்.
ஆ சரி போ.
ஆ நிறைய யூஸ் ஆகுது. இது சின்னதாக ஒரு பால்கனி. ஆக்சுவலி இப்போ ஒரு நான் நாளை முக்கா டைம் ஆச்சு, அதனால இருட்டிடுச்சு. நம்ம இந்த ஏணி மட்டும் இங்கே போட்டு வச்சிருக்கிறதால இது ஸ்பேஸ் அடைச்சி போயிருக்கு பால்கனி. நான் ஒரு ஷார்ட்ஸில் கூட இது காமிச்சிருப்பேன் பால்கனியை. இப்போ ஒரு நாள் முன்னாடி போட்டு ஷார்ட்ஸில் காமிச்சிருக்கேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளோதாங்க நம்மளோட சின்ன வீடு. ஒரே ஒரு ரூம் மட்டும் இருக்குது. அந்த ரூம் வந்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து ஹால்லையே ஒரு பாத்ரூம் இருக்குது. பாத்ரூம் வந்து நான் ஓப்பன் பண்ண வேணாம் அப்படின்னு நினைக்கிறேன். ரூம் வந்து சிங்கிள் பெட்ரூம் நம்ம வீட்டில். இது காமிக்கிறேன் வாங்க. உள்ளே வந்த உடனே இது கொஞ்சம் கன்ஜஸ்டடாக தான் இருக்கும். கட்டில் வந்து இந்த இடத்துல போட்டிருக்கேன். கட்டில் வந்து எங்கள் அம்மா வாங்கி கொடுத்த கட்டில் இது.
ஆ
அப்படியே ஏதாவது கமெண்ட் அடிப்பீங்களே, எதுவும் சொல்லலையா? இங்கே பார்த்தீங்கன்னா பசங்கள்லாம் பெருசாயாச்சு இல்லை, ஸ்பேஸ் இருக்காதுன்னு சொல்லி கீழே ஒரு பெட்டு விரிச்சிருக்கோம். எடுத்துட்டு வர பெட்டிலாம் இங்கேயே இருக்கும். இந்த ஷெல்ஃப் எல்லாமே வந்து ஃப்ரீயாகவே வச்சுட்டு போயிருப்பேன். இங்கே கிட்டக்கு வாங்கலாம், கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருக்கும். நான் வந்தேன்னா பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு வர்ற அந்த ஹேண்ட்பேக்ஸு, அப்புறம் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா பேக்ல பெட்டியிலேருந்து திங் வெளியில வந்து எடுத்தே வைக்கல. வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி அப்படி அப்படியே பெட்டியில யூஸ் பண்ணி அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவேன். இங்கே ஒரு பீரோஸ் இருக்கு. இது ஃபுல்லாக வந்து சாரீஸ் தான் இருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சாரி வந்து அங்கே அவ்வளோவா கட்டுறதே கிடையாது. சவுதிக்கு அங்கே இருக்கிறதே கட்டல. இனிமேல் வரப்போகிற விலாகில் நான் கண்டிப்பாக வந்து சாரி வேர் பண்ணுறேன். எனக்கு ஆனால் சாரி கட்டுறது ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா வாங்கி கொடுத்த சாரீஸே இங்கே நிறையா இருக்குது. நான் வந்து இதையே லைட்டாக காமிச்சிடுறேன். தனியாக டூர் மாதிரி போடுறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் இருந்தாலும் அம்மாவோட திறக்கும் போது அம்மாவை தான் ஃபீல் ஆகும். ஸோ அதனால காமிக்கிறேன். அது ஹஸ்பண்டும் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஏன் இவ்வளோ சாரீஸ் வந்துச்சு அப்படின்னா அதுதான் ரீசன். என் பொண்ணு வந்து பார்த்துட்டு கேட்டு, அம்மா என்னம்மா இவ்வளோ சாரீஸா அப்படின்னு சொல்லி. பட் இங்கே இருந்தால் மேபி நான் யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பேன். அங்கே அதிகமாக யூஸ் பண்ணுறது இல்லை. அவ்வளோதாங்க. பெட்டில் மிதிக்கிறேன் இந்த பிளாங்கெட்டில், சாரி. எங்களோட வீடு எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி வீடு சின்னதாக ஸ்பேஷியஸ் கம்மியாக இருந்தாலுமே நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம அதை செட் பண்ணிக்கிறோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது மாதிரி இன்னொரு ஒரு சின்ன விஷயம் சொல்லிக்கலாம்னு நினைக்கிறேன். சொந்த வீடு இல்லை கண்டிப்பாக ஃபீல் பண்ணாமல் ப்ரேயர்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் சீக்கிரமாக கூடிய சீக்கிரம் சொந்த வீடு வாங்குறதுக்கான அமைப்பு எல்லாமே கடவுள் கொடுக்கணும் அப்படின்னு இந்த நேரத்தில் நான் ப்ரே பண்ணிக்கிறேன்.
ம்.
நீங்களும் எல்லாருக்கும் பாய் சொல்லுங்கங்க.
எல்லாருக்கும் பாய்.
எப்பவுமே ரத்திகா பாலகணேசன் சொல்றது என்னன்னா, வாழ்க்கையில எந்த விஷயத்துல நீங்க கஷ்டப்பட்டாலும் உண்மையிலே வந்து கஷ்டமே படாதீங்க. இந்த நாள் இப்படியே இருக்காது, இதுவும் இதுவும் கடந்து போயிடுங்க.
இதுவும் கடந்து போகும்.
சீரியஸா பை பை.
பாய்.